Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசை ரைஸுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா முடி வளர்கிறதுக்கு நல்லா கருப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இது நல்லா வறுந்து வந்த பிறகு இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுந்து வந்த பிறகு இதில் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன புளி பீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வறுத்து விடுங்க. கருவேப்பிலை நல்லா வறுந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுந்து வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. இது நல்லா முழுசாக ஆறி வரணும். ஆறி வந்த பிறகு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தட்டு இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். சுட சுட சாஃப்டான தட்டு இட்லியோட கூட இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான இட்லியோட கூட வச்சு இன்றைக்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you.